ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே ஒரு சூப்பரான வீடியோ, நேச்சுரலாக இருந்துச்சு. இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு சுவாமி போனால் எப்படி அந்த குழந்தைங்களோட விளையாடுறதுன்ட்டு, அதுவும் அந்த கடைக்குட்டி கூட அவ்வளோ அழகாக அவர் தூக்கிட்டு வந்தார்ல, அந்த வீடியோட இன்ட்ரோ என்ன நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. உண்மையுமே அந்த சீஸ் கேக்கை விட நான் ரொம்ப என்ஜாய் பண்ண விஷயம். நமக்கு அதானே கேக்கை நம்ம என்ன டேஸ்ட்டாக பண்ண போகிறோம், வீடியோ தானே அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சாய் பிரபோதிதா பண்ணியிருப்பாங்க. அதில் நிறைய ஃபன் எலிமெண்ட்டும் இருக்கும். ரொம்ப நல்லா நேச்சுரலாக இருந்தது அந்த வீடியோ. அதாவது எடிட்டிங்லாம் பண்ணாமல் நம்மலாம் பார்க்குறோன்னா அப்படியே ஒரு பர்ஃபெக்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோ வந்து ஹைப்பில் நம்பர் ஒன் பொசிஷன் வரப்போகுது அப்படிங்கிறது என்னோடய சின்ன கெஸ் இல்லை, பெரிய கெஸ்ஸே. ஏன் அப்படின்னா ஆல்ரெடியே வந்து அறுபத்தி நான்காயிரம் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. எப்போதும் விட இப்போது லைக்ஸ் அதிகமாக விழுகுது. ஏன்னா ஹைப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு லைக் பண்ணோம்னா தான் ஹைப்புக்கு போகும் போய் பாயிண்ட்ஸ் பண்ண முடியும். அந்த ஒரு விஷயத்த பண்ணிகிட்ருக்காங்க. பிலோ ஃபைவ் லேக்ஸ் சப்ஸ்கிரைபர் இருக்க எல்லா சேனலுக்குமே பண்ண முடியும். அதனால் நம்மளுடைய பிரவீன் மினட் சார் இருந்தது ஹைப்பில் நம்பர் ஒன் வரப்போகுது. ஏன்னா நம்பர் ஒனில் வேறு ஒரு சேனல் இருக்கும்போது நம்ம தமிழ் சேனல் ஒன்று இருந்தால் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு தோணுச்சு. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த ஒரு விஷயம் நடக்க போகுது. அதுலேயும் நம்மளுடைய சுவாமியும் இருக்கார் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான நேச்சுரலான வீடியோ. ஆனால் எனக்கு என்னென்னா இது ஹைப்பு மட்டும் வராது, ட்ரெண்டிங்லேயும் வரும்னு தோணுது. ஏன்னா நல்ல லைக்ஸ் வருதுல்ல, அதனால் ப்ரமோட் ஆகும் அந்த வீடியோ. ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். ஸ்டில் நம்மளது கூட பார்த்திங்கன்னா, நான் திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன் இல்லை, எயித்து பொசிஷனில் இருக்காங்க, எயிட்டி ஃபைவோ எயிட்டி ஃபோரோ அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்காங்க. ரெண்டு வீடியோ நம்மளதே இருக்குது. ஸோ அதான் தான் ஸோ எயிட்டி சிக்ஸா ஓகே. இது மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஹைப் நம்ம மட்டும் இல்லை, மற்றவங்களும் அதை பார்க்குறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மற்றவங்களும் ஓ இப்படிலாம் வருதா அப்படின்ட்டு, இது புதுசான ப்ராசஸ்ங்கனால நமக்கு தெரில. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரெண்டிங் மாதிரி ஹைப்போட வியூவும் பின்னாடி எல்லாத்துக்கும் ஒர்த்து தெரியும். எனிவேஸ், இந்த வீடியோ வந்து ட்ரெண்டிங்லேயே வரணும். ஹைப்பில் நம்பர் ஒன் கன்ஃபார்மாக வந்துடும். ஆனால் அதுக்கான ஓட்டிங் வந்து ஐம்பது அறுபத்தி மூணு லட்சத்துக்கு மேலே இருக்குது. ஃபஸ்ட்டு பர்சன் இருக்காங்களா அவங்க. இப்போ நம்மளோடது வந்து ஒரு பதிமூணு லட்சம் தான் இருக்குது. ஸோ அதனால் ஏ டாப் த்ரீ ரொம்ப ஈஸி தான். ஆனால் இன்னும் நல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட் பொசிஷன் வந்துடும். ஆனால் எனக்கு இந்த வீடியோ ஃபஸ்ட் பொசிஷன் வரணும்னு தோணுச்சு. ஆனால் என்னென்னா நம்ம ஹைப் வந்து மூணு முறை தான் ஓட்டிங் போட முடியும். ஆல்ரெடி சிலர் போட்டிருப்பாங்களே, அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். பட் இனிமேல் அதை நம்ம கிளியராக பண்ணி போட்டுக்கலாம். நல்ல வீடியோக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். ஓகேவா? இது ஒரு புரிதலுக்காக. ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையுமே கில்லியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.